ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட்லேயே நான் ஒரு சாரி கேட்டுக்கிறேங்க. எதுக்காக பார்த்தா இந்த வீடியோ வந்து நான் ஃபுல்லாக எடுக்கலை, பாதியாக தான் இருக்கும். அதுக்கான காரணத்தையும் நான் சொல்லிடுறேன். காலையில் அறக்க பறக்க நான் ஸ்கூலுக்கு ரெடி பண்ணுற, பசங்களுக்கு லஞ்ச் கட்டுற கேப்பில் நான் வந்து இந்த வீடியோ எடுக்க மறந்துட்டேன். சாரி. என்ன செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா, பட்டாணி உருளைக்கிழங்கை வச்சு நான் வந்து ஒரு சைட் டிஷ் தாங்க செஞ்சேன். நம்ம கல்யாண வீட்டிலலாம் வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் ட்ரை பண்ணேன். நல்லா இருந்தது. எல்லாமே போட்டேன். அதுக்கு தேவையான மசாலாவும் போட்டேன், வெங்காயம் தக்காளி எல்லாமே போட்டு தண்ணியும் ஊற்றி நல்லா வேக வச்ச கேப்பை தாங்க தண்ணி ஊற்றினேன். அதுக்கப்புறம் வந்து அதை எடுக்க மறந்துட்டேன். தண்ணி ஊற்றி அது எப்படி வந்தது, நான் வந்து ஃபுல்லாக ட்ரையாக தாங்க அதை செஞ்சேன். அதாவது வந்து தண்ணியெல்லாம் வற்றிட்டா எப்படி இருக்கும், பொரியல் மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி தான் நான் எடுத்து வச்சேன். ரொம்ப சாரிங்க. இந்த மாதிரி எல்லாருக்கும் நடக்குமான்னு எனக்கு தெரியல, எனக்கு நடந்துச்சு. சாரி.